அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நட்பு நிறைந்த நாளாகும். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாகும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாகும். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாகும். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புகழ் மேம்படும் நாளாகும். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விருத்தி நிறைந்த நாளாகும். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாகும். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உதவி நிறைந்த நாளாகும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகும்.